இப்போ இந்த கணக்கு பாருங்க, -4x + 3yயிலிருந்து 3x - 2yஐ கழிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இயற்கணித கோவையை கொடுத்துட்டு அதை மொதல் கோவையிலேருந்து ரெண்டாவது கோவையை கழிக்க சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி, எளிமையாக போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், இயற்கணித கோவைகளின் கூட்டலில் பார்த்துருக்குறோம். அதே தான் கூட்டலுக்கும் கழித்தலுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம மொதல் கோவையை எழுதிக்கலாம். மொதல் கோவையிலேருந்து ரெண்டாவது கோவையை கழிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ எதுலேருந்து கழிக்கணும்? மொதல் கோவை வந்து கழிக்கணும். இப்போ மொதல் கோவையை எழுதிக்கலாம், -4x + 3y. சரிங்களா? இப்போ இதில் 4x இருக்கு இல்லையா? அப்போ எக்ஸுங்கிற உறுப்பு ரெண்டாவது கோவையில் 3x, அப்போ +3xை அது கீழே எழுதிக்கலாம். அடுத்து -2y இருக்குது, அப்போ -2y. சப்போஸ் உறுப்புகள் மாறி இருந்தாலும், இதில் மொதல் உறுப்பு ஒய்யாகவும் ரெண்டாவது உறுப்பு எக்ஸாகவும் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், மாற்றி எழுதிக்கணும். இங்கே எழுதும்போது எக்ஸுக்கு நேராக எக்ஸ் வரணும், ஒய்க்கு நேராக ஒய் வரணும். புரியுதுங்களா? இப்போ இது வந்து கழித்தல் அப்படின்றதால நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டாவது கோவையில் இருக்கிற எல்லா உறுப்புக்கும் குறிய ஆப்போசிட்டாக மாற்றிக்க போகிறோம். சரியா? குறியை வந்து என்ன பண்ண போகிறோம், ஆப்போசிட்டாக மாற்றிக்க போகிறோம். இப்போ இது ரெண்டாவது கோவை இல்லையா? இந்த ரெண்டாவது கோவையில் இருக்கிற ரெண்டு உறுப்புக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம், குறிய ஆப்போசிட்டாக மாற்றிக்க போகிறோம். இப்போ இந்த உறுப்புக்கு +3x இருக்குது, அப்போ அதை என்ன பண்ணுறோம், இந்த ப்ளஸ்ஸை எடுத்துகிட்டு -3xாக மாற்றிக்க போகிறோம். அதே போல் இங்கே வந்து -2y இருக்குது, இதை என்ன பண்ண போகிறோம், +2yயாக மாற்றிக்க போகிறோம். புரியுதா பாருங்க. இப்போது நம்ம என்ன பண்ணலாம், வழக்கம் போல் கூட்டல் செய்தோம் இல்லையா, அதே போல் ஆட் பண்ணலாம். பாருங்க, இது எக்ஸ் அப்படியே போட்டுக்கலாம். எக்ஸுக்கு நேராக எக்ஸு, -3 -4 எவ்வளோ, -4 -3 எவ்வளோ, -7. சரிங்களா? அதே போல் இதில் பாருங்கள், ஒய் +3 +2 எவ்வளோ, +5. ஈஸியாக இருக்குங்களா? எளிமையாக போட்டுடலாம். புரியுதுங்களா? இப்போ இந்த கணக்கு பாருங்கள், -5x + 6 -2yயிலிருந்து 7y + x -7ஐ கழிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொதல் கோவையிலேருந்து ரெண்டாவது கோவையை கழிக்க சொல்லியிருக்காங்க. மொதல் கோவையில் எத்தனை உறுப்பு இருக்குன்னா 3 உறுப்பு இருக்குது. ஒரு எக்ஸ் மாறி கொண்ட உறுப்பு இருக்குது, ஒரு ஒய் மாறி கொண்ட உறுப்பு இருக்குது, ஒரு மாறி இல்லாத உறுப்பு மாறிலி உறுப்பு ஒன்று இருக்குது. அதே போல் தான் இதுலேயும் முதல்ல ஒய் மாறி கொண்ட உறுப்பு இருக்குது, எக்ஸ் மாறி கொண்ட உறுப்பு இருக்குது, அடுத்து மாறி இல்லாத உறுப்பு மாறிலி உறுப்பு நம்பர் இருக்குது. சரிங்களா? ஆனால் என்ன ஒன்று, இதில் வந்து மொதல் உறுப்பு எக்ஸ் இருக்குது, எக்ஸ் கொண்ட உறுப்பு இருக்குது. இதில் மொதல் உறுப்பு வந்து ஒய் கொண்ட உறுப்பு இருக்குது. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்ம என்ன பண்ணலாம், வழக்கமாக எக்ஸு ஒய் வெறும் உறுப்பு, எக்ஸு ஒய் மாறி இல்லாத உறுப்பு, அதை எழுதிக்கலாம். இப்போ இந்த கோவையை பாருங்கள், -5x அதை முதல்ல எழுதிக்கிறோம்.
அடுத்து மைனஸ் 2 ஒய் இருக்கு இல்லையா, அந்த கடைசியாக இருக்கு, அதை வந்து ரெண்டாவதாக எழுதிக்கிறோம். ப்ளஸ் ஆறை வந்து மூணாவதாக எழுதிக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ இதே போல் இந்த கோவையில் இருக்கிற எல்லா உறுப்பையும் இது கீழே எழுதிக்கலாமா? இப்போ பாருங்கள், இதில் எக்ஸ் இருக்கு இல்லையா, மொதல் உறுப்பு வந்து எக்ஸ் கொண்ட உறுப்பு இருக்குது, இதில் நடுவில் இருக்குது இல்லையா? அப்போ இந்த ஒரு எக்ஸை எடுத்து நம்ம இது கீழே எழுதிக்குவோம் எக்ஸ். இது வந்து இதோட குறி வந்து ப்ளஸ். சரிங்களா? அடுத்து ஒய், 7 ஒய் இருக்குது, இதோட குறி வந்து முன்னால் எதுவும் இல்லை, இல்லைன்னா ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தம். அப்போ ப்ளஸ் 7 ஒய், அடுத்து மைனஸ் 7. என்ன பண்ணியிருக்கிறோம்? எக்ஸுக்கு நேராக எக்ஸ் கொண்ட உறுப்பை எழுதியிருக்கிறோம், ஒய்க்கு நேராக ஒய் கொண்ட உறுப்பை எழுதியிருக்கிறோம், மாறிலி உறுப்புக்கு நேராக மாறிலி உறுப்பை எழுதியிருக்கிறோம். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? கோடு போட்டு கழிக்கணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டாவது கீழே எழுதியிருக்கிற கோவைக்கு எல்லா உறுப்புக்கும் குறி என்ன பண்ண போகிறோம்? ஆப்போசிட்டாக மாற்றிக்க போகிறோம். சரியா? இப்போ இந்த எக்ஸுக்கு வந்து எண்கெழு வந்து 1, எதுவும் இல்லைன்னா 1 இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதில் வந்து ப்ளஸ் இருக்குது மொதல் உறுப்பில், அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அதை மைனஸ் மாற்றிக்கலாம். ரெண்டாவது உறுப்புலையும் ப்ளஸ் இருக்குது, அதை என்ன பண்ணலாம்? மைனஸ் மாற்றிக்கலாம். மூணாவது உறுப்பில் மைனஸ் இருக்குது, அதை என்ன பண்ணலாம்? ப்ளஸ்ன்னு மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? நம்ம ஆட் பண்ணலாம். இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 5. இந்த எக்ஸுக்கு நேராக எக்ஸை போட்டுக்குங்க. இப்போ மைனஸ் 5 இருக்குது, மைனஸ் 1 இருக்குது. மைனஸ் 5 மைனஸ் 1 எவ்வளோ? மைனஸ் 6. சரியா? அடுத்து இங்கே ஒய், ஒய் அப்படியே போட்டுங்க. மைனஸ் 2 மைனஸ் 7 எவ்வளோ? மைனஸ் 9. அடுத்து ப்ளஸ் 6 ப்ளஸ் 7 எவ்வளோ? ப்ளஸ் 13. இவ்வளோதாங்க. என்ன பண்ணியிருக்கிறோம்? மொதல் கோவை அப்படியே எழுதிக்கிறோம். ரெண்டாவது கோவையை வந்து எழுதி அதுக்கு என்ன பண்ணுறோம்? மூணு உறுப்புக்கும் குறிய ஆப்போசிட்டாக மாற்றிக்கிறோம். மாற்றிக்கிட்டு வழக்கம் போல் நம்ம கூட்டல் செய்தோம் இல்லையா, அதே போல் ஆட் பண்ணிக்கிறோம். இவ்வளோதாங்க இயற்கணித கோவையின் கழித்தல். ஈஸியாக எளிமையாக போட்டுடலாம் இல்லையா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நீங்களே ஆன்சர் கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.